வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்னைக்கு நான் பார்க்க போகிறது பழந்தமிழ் இலக்கியங்களில் அறிவியல் சிந்தனைகள் என்கிற தொடர் காணொலி வரிசையில் உலோகவியல் பற்றி பார்க்க போகிறோம். இந்த காணொலி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலோகவியல் அப்படின்னா என்னன்னா உலோகங்களை பற்றிய அறிவியல். உலோகங்கள்லாம் என்னென்னது? தங்கம், வெள்ளி, பித்தளை, இந்த மாதிரி வரக்கூடியது எல்லாமே வந்து உலோகங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இன்றைக்கு உலகளாவிய அளவில் அதிகம் பேரால் பயன்படுத்தக்கூடிய உலோகமான இரும்பு உட்பட இருக்கக்கூடிய உலோகங்களை பற்றிய அறிவியல் பூர்வமான செய்திகளை எல்லாமே வந்து உலோகவியல் என்கிற தலைப்புக்குள்ளே அடக்கலாம். இன்றைக்கு இந்த துறை, இந்த பெயர் ரொம்ப பிரபலமாக இருக்குது. ஆனால் இதை பற்றி உலகமே பேசாத காலகட்டங்களில் நம்முடைய தமிழர்கள் இதை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த உலோகங்களை பற்றிய செய்திகளை, அறிவியல் பூர்வமான செய்திகள்லாம் இலக்கியங்களில் பதிவு பண்ணி வச்சுருக்காங்க. அதெல்லாம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். முதல்ல மனிதனுடைய நாகரிகம் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பித்த காலகட்டம் எப்போன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த கற்காலங்களுக்கு பிறகுதான். அதாவது பழைய கற்காலம், புதிய கற்காலம் சொல்கிறோம் இல்லையா, அந்த காலகட்டங்களுக்கு பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய நாகரிகம் வளர ஆரம்பிக்குது. குறிப்பாக நெருப்பு அப்படின்னு ஒன்று கண்டுபிடிச்ச பிறகுதான் வந்து நாகரிகம் அடுத்த கட்டத்துக்கு போகுது. ஏன்னா அதற்கு பிறகுதான் வந்து இரும்பு என்கிற தாதை மனிதன் கண்டுபிடிச்சு அதை நெருப்பில் உருக்கி அதை குளிர்வித்து அதன் மூலமாக பல உலோகங்களை அடையாளம் கண்டு அதையும் உருக்கி அதை தன்னுடைய வாழ்க்கைக்கு மிகச்சிறந்த ஒரு ஆதார சக்தியாக பயன்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிருக்காங்க. அதாவது அதன் மூலமாக பல கருவிகளை செய்து தன்னை பாதுகாத்து கொள்ளவும் தன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ளவும் அன்றைய காலகட்டத்து மனிதர்கள், அதாவது ஆதி மனிதர்கள், ஆதி தமிழர்கள் அதை வந்து பயன்படுத்தி முன்னேறியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த பழைய கற்காலம் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது எந்த காலகட்டம் அப்படின்னு சில பேருக்கு வந்து சந்தேகம் எழலாம். கிமு 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. அதே மாதிரி புதிய கற்காலம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கிமு 10,000த்திலிருந்து கிமு 4000 ஆண்டுகள் வரைக்கும் அப்படின்றாங்க. இந்த இரண்டு காலகட்டங்களுக்கு பிறகுதான் வந்து உலோக காலம் அப்படின்ற ஒன்று ஆரம்பிக்குது. அதாவது இரும்பு, செம்பு, பொன் போன்ற உலோகங்களை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அதன் மூலமாக மனிதன் அடுத்த கட்ட நாகரிக வளர்ச்சி அடைந்த காலகட்டம் தான் உலோக காலம்னு சொல்லுவாங்க. இதற்கான சான்றுகள் எங்கெல்லாம் கிடைச்சிருக்கு? சும்மா ஆதாரம் இல்லாமல் சொல்லக்கூடாது இல்லையா? அந்த மாதிரி தமிழர்கள் சொல்றதும் கிடையாது. ஆதாரம் நிறைய இருக்கு. கொடுமணல், மேல் சிறுவலூர், குட்டூர், ஆதிச்சநல்லூர், அரிக்கமேடு போன்ற இடங்கள்ல நடந்த தொல்லியல் ஆய்வுகள்ல நிறைய இரும்பு காலகட்டத்து கருவிகள் நிறைய கிடைச்சிருக்கு. தொல்லியல் ஆய்வுகள் மட்டும் இல்லாமல் சங்ககால இலக்கியங்கள்ல நம்ம எடுத்து பார்த்தோம்னா அந்த காலத்துல ரொம்ப முக்கியமான இடங்களாக கருதப்பட்ட ரோம், எகிப்து போன்ற நாடுகள், அந்த நாடுகளில் வந்து இரும்பு, எஃகு ஏற்றுமதி அப்படின்றது நிறைய நடந்திருக்கு அப்படின்றத பார்க்குறோம். ஏன்னா இங்கிருந்து நம்முடைய ஆட்களும் நிறைய ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க, இறக்குமதியும் பண்ணியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் உலகளாவிய அளவில் நம்முடைய தமிழர்கள் வந்து உலோகங்களை மிகச் சரியாக பயன்படுத்தி தன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்தி கொண்டு பிற நாடுகளுக்கும் அதை ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். தமிழர்கள் உலோகங்களை கண்டுபிடிக்கிறாங்க. அதற்கு பல்வேறு விதமான பெயர்களை வைக்கிறாங்க. குறிப்பாக பொன் என்கிற பெயரிட்டு அழைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாழை என்கிற சொல்லாலும் குறிக்கிறாங்க. இதை வந்து ஆங்கிலத்தில் மெட்டல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். தமிழில் மிகச்சரியாக சொன்னால் பொன் அப்படின்ற பெயர் தான் வந்து மெட்டல் என்கிற சொல்லுக்கான சரியான தமிழ் பதமாக பயன்படுத்தப்பட்டு வருது. இதை இரும்பொன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இரும்பு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இரும்பை தான் வந்து இரும்பொன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி செம்பொன்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி ஒவ்வொரு மெட்டலும் நம்ம கண்டுபிடிக்கும் போது அந்த உலோகத்திற்கு பொன் என்கிற பெயரை அடிப்படையாக வைத்து தான் பெயர் வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா பொன் என்பது தமிழர்கள் கண்டுபிடித்த முதல் உலோகம். பொன் என்பது வேற ஒன்றும் இல்லை, தங்கத்தை தான் பொன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தூண்டில் பொன் மீன் விழுங்கிற்று அப்படின்னு குறள்லேயே ஒரு அடி வருது. அறம் பொருத பொன் போல தேயும் அப்படின்னு குறள்ல இன்னொரு இடத்துலையும் வந்து வள்ளுவர் அந்த பொன் என்கிற சொல்லை பயன்படுத்தியிருக்காரு. சுட சுடரும் பொன் போல அப்படின்னும் குறள்ல 267 வந்து பயன்படுத்தியிருக்காரு. இந்த மாதிரி பொன் என்கிற ஒளிவிடக்கூடிய அந்த உலோகத்தை அதிகமாக தமிழர்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் இது அதிகமாக பயன்படுத்தப்பட்டாலும் கூட கொஞ்ச நாள்ல வந்து அது கிடைப்பது அரிதாகி விடுகிறது. அதனால் வந்து அடுத்த கட்ட உலோகத்தை கண்டுபிடிக்க வேண்டிய கட்டாயம் தமிழர்களுக்கு ஏற்படுது. அதனுடைய விளைவு தான் பிற உலோகங்களை தமிழர்கள் கண்டுபிடிக்கிறாங்க. இந்த பொன் என்கிற உலோகத்தை கண்டுபிடிச்ச பிறகு அதை வந்து உருக்குறாங்க. இந்த பொன்னை உருக்கி தமிழர்கள் பயன்படுத்தினதை வந்து நம்முடைய கலித்தொகையில ஒரு பாடல்ல பார்க்குறோம். மான உருக்கிய நன்பொன் மணியூரி என்று அந்த அடியில பார்த்தீங்க அப்படின்னாலும் பொன்னை நெருப்பில் உருக்கி அதுக்குள்ள வந்து மண் வச்சு கலைநயத்தோட அணிகலன்கள்லாம் செய்தாங்க அப்படின்றத பார்க்குறோம். பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா பளபளக்கக்கூடிய உலோகமாக இன்னொரு உலோகத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கு வந்து வெண்பொன் அப்படின்னு பெயர் வைக்கிறாங்க. அதை பொண்ணுனா தங்கம், வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய பொன் அப்படின்ற அடிப்படையில் வெண்பொன் வைக்கிறாங்க. இன்றைக்கு அதை நம்ம வெள்ளி அப்படின்னு அழைக்கிறோம். இதுக்கு பிறகு கருமையான ஒரு உலோகத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கு கரும்பொன் அப்படின்னு வைக்கிறாங்க. அந்த கரும்பொன் என்கிற உலோகத்தை இன்றைக்கு நம்ம இரும்பு என்று பயன்படுத்துகிறோம். கரும் பொனியல் பன்றி அப்படின்னு சீவக சிந்தாமணியில் ஒரு பாடல் அடி வருது. அதே மாதிரி சீராபுராணத்தில் பார்த்தீங்கன்னா உலையினில் கரும்பொன் புகுந்து உமியோடு கரியும் அப்படின்ற அந்த தொடர்லையும் வந்து கரும்பொன் என்கிற சொல்லி பார்க்குறோம். இந்த கரும்பொன் இரும்பொன் என்று சொல்லக்கூடியதெல்லாமே வந்து இரும்பை குறிக்கக்கூடியது. இரும்பொன் வாகை பெருந்துறை செருவில் அப்படின்னு அகநானூர்ல ஒரு அடியை நம்ம பார்க்குறோம். தேவாரத்தில் பார்த்தீங்கன்னா இரும்பொன் மனைவில்லா எரியும் பானானில் திரிந்த புறமூன்றும் செற்றான் உரை கோயில், இந்த தொடர்லையும் இரு என்கிற அந்த சொல் வந்து பயன்படுத்தி இரும்பொன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பொண்ணுன்னா தெரியும், அது என்ன இரும்பொன்? இரு அப்படின்றது பெரிய அப்படின்ற பொருளை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. நளியிரு முன்னீர் அப்படின்ற தொடரில் வரக்கூடிய இருன்றது பெரிய என்கிற பொருள் வந்திருக்கு. பெருங்கடலின் நடுப்பகுதி அப்படின்ற பொருளை அது சொல்லியிருப்பாங்க. அதனால இரு அப்படின்றது பெரிய என்கிற அந்த பொருளை நம்ம எடுத்துக்கிறோம். அது பெருமளவில் கிடைத்த ஒரு பொன், பெருமளவில் கிடைத்த ஒரு உலோகம் இரும்பு என்கிற பொருளை இரும்பொன் என்ற சொல்லை தமிழர்கள் பயன்படுத்தி இருக்கலாம்.
அடுத்ததாக சித்த மருத்துவத்தில் உலோகங்கள் எப்படியெல்லாம் வந்து பயன்பட்டிருக்கு, என்ன மாதிரி உலோகங்களை எப்படியெல்லாம் வந்து தமிழர்கள் பயன்படுத்தியிருக்கான்றதை பார்க்கலாம். தமிழருடைய அனுபவ மருத்துவமான சித்த மருத்துவத்தில் நம்முடைய தமிழ் தத்துவ ஞானிகள் சித்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இரும்பை, இரும்பொன்னை அயம் என்கிற பெயர்லையும் அழைச்சி பயன்படுத்தியிருக்காங்க. ரசவாதத்தில் இரும்பு ஒரு தாழ்ந்த உலோகமாக பார்க்கப்பட்டிருக்கு. 15 சித்தர்களில் ஒருவரான போகர் தான் இயற்றிய போகர் 7000 அப்படின்ற நூலில் 6 வகையான இரும்புகளை பயன்படுத்தி இருப்பதாக வந்து குறிப்பிட்டிருக்காரு. கரலோகம், கரஞ்ச உலோகம், ஓரள உலோகம், தாரப்பட்ட உலோகம், பாசர உலோகம், கால உலோகம், இந்த மாதிரி 6 வகையான இரும்பினுடைய பண்புகளை பற்றி தனித்தனியாக செய்யுள் எழுதியிருக்கார். சித்த மருத்துவத்தில் இரும்பு சத்து நிறைஞ்ச மூலிகைகளை நிறைய வந்து கொடுத்து பல நோய்களை குணப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இரும்பையே கூட வந்து மருந்துகளோட சேர்த்து, அதாவது பஸ்பமாக்கி செந்தூரமாக்கி கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இந்த இரும்பினுடைய வேதியியல் பெயர் பார்த்தீங்கன்னா ஃபெர்ரஸ் அப்படின்னு சொல்லுவோம். லத்தீன் சொல்லான ஃபெர்ரம் அப்படின்ற சொல்லினுடைய அடிப்படையில் தான் வந்து ஃபெர்ரஸ் அப்படின்னு வருது. அதாவது ஃபெர்ரம் அப்படின்னா இரும்பு, கடினத்தன்மை மிக்க உலோகம் அப்படின்னு பொருள். இந்த இரும்பை அயன் என்ற ஆங்கில சொல்லால் குறிப்பாங்க. அயன் அப்படின்றது இடைக்கால ஆங்கில வேர் சொல்லிருந்து வந்ததாக கருதப்படுகிறது. சங்க இலக்கிய காலத்தில் இரும்பு எஃகு தொழில்நுட்பம் எப்படி இருந்தது அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா, தொல்காப்பியம் பொருளதிகாரம் புறத்திணையல்ல வாள், வேல், கணை போன்ற படைக்கருவிகள்லாம் பயன்படுத்த குறிப்பிட்டிருக்காரு. அதற்கு அடுத்த காலகட்டமான சங்க இலக்கிய காலத்தில் பார்த்தோன்னா 8 தொகை 10 பாட்டு 2 தொகுப்பு நூல்களுடைய அந்த காலகட்டத்திலும் பார்த்தீங்கன்னா இரும்பு மற்றும் எஃகுனுடைய தொழில்நுட்பம் பற்றி நிறைய செய்திகள் இருக்கு. குறிப்பாக பொன், இரும்பொன், கரும்பொன், கருந்தாது, இரும்பு, எஃகு, கொல்லன், கருமை கொல்லன், உலை, உலைக்கூடம், இந்த மாதிரி பல சொற்கள், குடம், குரடு, குறுக்கு, இந்த மாதிரி பல கலை சொற்கள் சங்க காலத்தில் வந்து பயன்பட்டிருக்கு. இது எல்லாமே வந்து இரும்பை உருக்கி எஃகாக மாற்றக்கூடிய தொழில்நுட்பத்தை பற்றி அதிகமாக சொல்லக்கூடியதாக இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நற்றிணையில் ஒரு பாட்டு, இரும்பின் அன்ன கருங்கோட்டு புன்னை நீலத்து அன்ன பாசிலை அகந்தோறும் வெள்ளி அன்ன விலங்கினர் நாப்பன் பொன்னின் அன்ன நருந்தாது உதிர. இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா உலோகங்களை பற்றிய ஓமைகள்லாம் வந்து பயன்பட்டிருக்கு. புன்னை மரத்தினுடைய அந்த சூரிய கிளைகளை இரும்பு கோப்பாக சொல்லியிருக்காங்க. நீல மரத்தின் பசுமையான அந்த இலைகளை இரும்புக்கு ஒப்புமைப்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி மரத்தினுடைய இலைகள் நடுவில் இருக்கக்கூடிய நரம்புகளை வெள்ளிக்கு ஒப்புமைப்படுத்தியிருக்காங்க. மரத்தினுடைய நறுந்தாதுக்களை பொண்ணுக்கு ஓமையாக சொல்லியிருக்காங்க. இப்படி சங்க இலக்கியங்கள்ல நிறைய பாடல்களில் இந்த உலோகங்களை பற்றிய செய்திகள்லாம் இடம்பெற்றிருக்கு. அடுத்ததாக இரும்பை உருக்கி எஃகாக மாற்றக்கூடிய தொழில்நுட்பத்தை செய்யக்கூடியவங்களை வந்து கொல்லர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கொல்லர்களை பற்றி பார்த்தோம்னா இவங்க வேலை செய்யக்கூடிய அந்த இடத்தை தொழிற்கூடத்தை உலை அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே உலைக்கல், துருத்தி, சம்மட்டி, பட்டடைக்கல் இந்த மாதிரி துணை கருவிகள்லாம் வச்சுக்கிட்டு தான் அவங்க வந்து கருவிகளை உருவாக்குவாங்க. என்ன மாதிரி கருவிகளை எல்லாம் இந்த கொல்லர்கள் உருவாக்குவாங்கன்னா, வேளாண் கருவிகள், போர்க்கருவிகள், இதுதான் முக்கியமாக உருவாக்குவாங்க. சில செய்யுள்களில் இதற்கான சான்றுகள் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா, இரும்பு செய் கொள் என தோன்றும் அப்படின்னு அகநானூரில் ஒரு பாடலடி பார்க்குறோம். வேல் வடித்து கொடுத்தல் கொல்லர்க்கு கடனே அப்படின்ற அடியில் ரொம்ப அழகாக வந்து ஒவ்வொருத்தருக்குமான கடமைகளை புறநானூரில் சொல்ல வந்த கவிஞர் ஒரு பொற்கொல்லனுடைய, ஒரு கொல்லனுடைய வேலை என்ன அப்படின்னா வேல் வடித்து கொடுக்க வேண்டும். அதாவது போர்க்களத்துக்கு தேவையான வேலை வடித்து கொடுக்க வேண்டியது அவனுடைய கடமை அப்படின்னு அந்த புலவர் சொல்றாரு. அதே மாதிரி புறநானூரில் இன்னொரு பாட்டில் பார்த்தீங்கன்னா, கருங்கை கொல்லன் செந்தி மாட்டிய இரும்பும் நீரினும் மீட்டருக்கு அரிது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி பல அற்புதமான செய்யுள்கள் எல்லாமே வந்து பண்டைய காலத்தில் தமிழர்கள் பயன்படுத்தின உலோகங்களை பற்றி அமைஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்ததாக இரும்பு அப்படின்ற ஒன்றை கொல்லர்கள் வந்து மிகச்சிறந்த கருவிகளாக, போர்க்கருவிகளாக, உழவு கருவிகளாக உருவாக்குனாங்கன்னு பார்த்தோம். அதுக்கு அடுத்ததாக அந்த இரும்பை எஃகாக மாற்றக்கூடிய தொழில்நுட்பத்தையும் தமிழர்கள் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது எஃகுன்றது ஒரு கலப்பு உலோகம். இரும்பு கூட கார்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய கரிமம் சேர்த்து அதை வலிமையான ஒரு உலோகமாக உருவாக்குறாங்க. மேங்கனீஸ், நிக்கல், வடேனியம் போன்ற கனிமங்கள் சேர்க்கப்பட்டு வல் இரும்பு அப்படின்னு எஃகை குறிப்பிடுவாங்க. அந்த வல் இரும்பாக தமிழர்கள் உருவாக்குறாங்க. வேல் என்கிற ஆயுதத்தை கூட வந்து எஃகு அப்படின்னு வந்து அந்த காலத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. இதற்கு சான்று பார்த்தீங்கன்னா குறுந்தொகையில் அடுப்போர் எஃகு விலங்கு தடக்கை மலையன் காணத்து அப்படின்ற அடியில் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி புறநானூரில் எடுத்து பார்த்தோம்னா ஒளிறு இளைய எஃகு ஏந்தி அப்படின்றாங்க. இதில் எஃகு என்கிற சொல் எதை குறிக்குதுன்னா வேல் என்கிற ஆயுதத்தை குறிக்கிறது. அந்த வேல் என்கிற ஆயுதம் இரும்பு அதோடு சேர்த்து பல கலப்பு சேர்மங்கள் சேர்த்து உருவாக்கப்பட்ட எஃகை குறிக்கிறது. இது மட்டும் இல்லாமல் நிறைய தமிழ் செய்யுள்களில் நம்ம அந்த எஃகு என்கிற சொல்லை பார்க்குறோம். சரி, இந்த இரும்பையும் தங்கத்தையும் வெள்ளியையும் உருக்கி அதை ஆயுதங்களாக அணிகலன்களாக செய்யக்கூடிய அந்த பொற்கொல்லன் உலையிலிருந்து தான் இதையெல்லாம் வந்து செய்கிறான் நம்ம பார்த்தோம். அந்த உலையை பல ஓமைகளால் மிக அழகாக நமக்கு படம் பிடித்து காட்டியிருக்கிறார்கள் நம்முடைய சங்ககால கவிஞர்கள். அதுக்கு சில எடுத்துக்காட்டுகள் பார்த்தோம்னா, அகநானூரில் அந்த உலைக்களம் பற்றி ஒரு பாடல் வருது. புல் அலை புற்றின் பல் கிளைச்சி தலை ஒருங்கு முயன்று எடுத்த நனைவாய் நெடுங்கோடு இரும்பு ஊது குறுகின் இடத்து இறை சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அசைவரல் வாடை தூக்களின் ஊது உலை விசைவாங்கு தோளின் வீங்கு புகு ஏகினும் அப்படின்ற அடியை பார்க்குறோம். இன்னொரு பாடலில் பார்த்தீங்கன்னா கொல்லன் குறுகு ஊது மிதி உலை அப்படின்னு அகநானூரில் இந்த மாதிரி மூன்று பாடல்களுமே இந்த கொல்லனுடைய உலைக்களம் பற்றி ரொம்ப அழகாக வந்து சொல்லியிருக்காங்க.
நற்றிணையில ஒரு அற்புதமான ஒரு பாட்டு. இந்த பாட்டில் வந்து ரொம்ப அழகா வந்து அந்த உலைக்களத்தை ஓமைப்படுத்தியிருக்கார் கவிஞர். பாட்டு பாருங்க. இறை தேர் என்கின் பகுவாய் ஏற்றை கொடுவரி புற்றம் வாய்ப்ப வாங்கி நல்லரா நடுங்க உரரி கொல்லன் ஊது உலை குறுகின் உள்ளுயிர்க்கு அகழும் நடுநாள் வருதல் அஞ்சுதும் யாம் அப்படின்னு இந்த பாட்டு எழுதியிருக்காரு. இந்த பாட்டு என்ன சொல்ல வந்திருக்காங்கன்னா, அகன்ற வாயுடைய ஆண் கரடி என்ன பண்ணுதான், தனக்கு வேண்டிய இரையை சாப்பிட்றதுக்காக அது தேடுது. அப்போ வளைந்த வரிகளை உடைய புற்றை பெயர்த்து எரிகிறது அப்படின்றார். அதாவது புத்துல ஏதாவது சாப்பிட்றதுக்கு இருக்குமான்ட்டு அந்த கரடி வந்து புத்தை பெயர்க்குதான். அப்போ அந்த புத்துல இருக்கக்கூடிய நல்ல பாம்பு என்ன பண்ணுதான், வெளியே வருது. அப்போ அது பெருமூச்சு விட்டு பயந்துகிட்டு நடுங்கிட்டு வெளியே வருதான். இது எப்படி இருக்கா, கொல்லன் ஊதுகின்ற உலை மூக்கு போல அது இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது அந்த மூச்சு விட்டுக்கிட்டே அந்த பாம்பு வெளியே வர்றதும் அந்த புற்றினுடைய அமைப்பும் பார்க்கும்போது எப்படி இருக்கான், கொல்லன் அப்படின்றவன் அந்த உலையை ஊதும் போது அதுலேருந்து வரக்கூடிய சத்தமும் அந்த உலையினுடைய அமைப்பும் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இந்த காட்சி இருக்குன்னு சொல்லிட்டு ஒப்புமைப்படுத்தி எழுதியிருக்கார். அந்த ஆண் கரடி புற்றை அதோட வந்து பெயர்ப்பதை நிறுத்தி விடுகிறதுன்னு அந்த பாட்டை முடிச்சிருப்பார். அதற்கு அடுத்ததாக ஒரு பாட்டு, இதை சொல்லியே ஆகணும். ஏன்னா ஒரு அழகான ஒரு அகம் சார்ந்த ஒரு பாட்டு. அதில் எப்படி வந்து இந்த கொல்லனுடைய உலைக்களத்தை பற்றி கவிஞர் வந்து ஓமைப்படுத்துகிறார்னு பார்க்கலாம். நற்றிணையில் இந்த பாட்டு இடம்பெற்றிருக்கு. காமுறு தோழி காதல் அம் கிளவி இரும்பு செய் கொல்லன் வெவ்வுலை தெளித்த தோய் மடல் சில்நீர் போல நோய்மறி நெஞ்சிற்கு ஏமம் ஆம் சிறிதே அப்படின்றார். அதாவது இந்த பொற்கொல்லன் என்ன பண்ணுவான், சூடான உலையில பழுக்க காய்ச்சின அந்த இரும்பை என்ன பண்ணுவான், தண்ணி தெளித்து அதை குளிர வைப்பான். ஏன்னா அப்பதானே பயன்படுத்த முடியும். அந்த மாதிரி பழுக்க காய்ச்சின அந்த இரும்பு மேலே தண்ணி ஊற்றுன போது அது எப்படி வந்து குளிர்ந்து அது வந்து நிறம் மாறுமோ, அதனுடைய தன்மை மாறுமோ, அது போல இனிய சொற்கள், அதாவது தன்னுடைய தலைவியை பார்த்து தலைவன் சொல்றான், உன்னுடைய இனிமையான சொற்கள் வழி நிறைந்த என்னுடைய இந்த வாழ்க்கைக்கு ஆறுதல் தரக்கூடிய வகையில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். வழி நிறைந்த என் நெஞ்சுக்கு ஆறுதல் அளித்தது அப்படின்றான். பனை ஓலை காம்பில் செய்த கைவிசிறியால் விசிறி குளிர்வித்தது போல இருக்கின்றான். அதாவது என் மனசு இப்பதான் குளிர்ந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப அழகான ஒரு உணர்வை அந்த இடத்துல வந்து தலைவன் வெளிப்படுத்துகிறான். அதற்கு ஓமையாக அந்த பொற்கொல்லன் இரும்பை காய்ச்சி அதன் மீது தண்ணீர் தெளித்து குளிர்ப்பதை இந்த இடத்துல கவிஞர் காட்டுகிறார். இறுதியாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெள்ளி, செம்பு, வெண்கலம், பித்தளை இந்த மாதிரி உலோகங்களை எல்லாம் தமிழர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. இரும்பை அதிகமாக பயன்படுத்தினாலும் கூட இந்த பிற உலோகங்களையும் தமிழர்கள் பயன்படுத்தினாங்கன்றதுக்கு தமிழ் இலக்கியங்கள்ல சான்றுகள் இருக்கு. குறிப்பா பார்த்தீங்கன்னா வெள்ளி விழுந்தொடி மென் கருப்பு உலக்கை அப்படின்னு அகநானூரில் ஒரு பாட்டு இருக்கு. அதுக்கடுத்து இன்னொரு பாட்டில் பார்த்தீங்கன்னா வெள்ளி பூண் இட்ட கருப்பு உலக்கை மாசில் வெள்ளி சூர்புரு கோல்வளை அப்படின்னு அகநானூரில் பாடல் அடிகள் இருக்குது. இது எல்லாமே வெள்ளியால் ஆன கனமான வளைந்த வளையல்களை அன்றைக்கு பயன்படுத்தியிருக்காங்கன்றதை காட்டுது. அது மட்டும் இல்லாமல் செம்பு என்றென்ன செய்வுறு நெடுஞ்சுவர் என்கிற பாடலடி நெடுநல்வாடையில் இடம்பெற்றிருக்கு. இது செம்பால் செய்யப்பட்டது போல கட்டப்பட்ட நெடிய சுவர் அப்படின்ற அந்த ஓமையை காட்டுவதாக இருக்கு. இந்த மாதிரி நிறைய உலோகங்களை உருவாக்குறாங்க. இது எப்படி உருவாக்குறாங்க அப்படின்னா இதுக்குன்னு ஏதாவது கணக்கு இருக்கா? ஏன்னா இதெல்லாமே கலப்பு உலோகங்கள் அப்படின்னு பார்க்குறோம். செம்புல பிற உலோகங்களை கலந்து அதுக்கு வந்து சில விகிதங்கள் இருக்கு, கணக்கு முறை இருக்கு, அதை கணக்கதிகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து தமிழருடைய அந்த தொழில்நுட்பத்தினுடைய வெளிப்பாடாக நம்ம பார்க்குறோம். செம்போட எதை எவ்வளோ கலந்தா என்ன உலோகம் உருவாகும் அப்படின்றத பார்க்கலாம். கணக்கதிகாரத்தில் செய்யுள் 11ல வரக்கூடிய பாட்டு பாருங்க. எட்டடை செம்பில் இரண்டடை ஈயமிடில் திட்டமாய் வெண்கலமாய் சேர்ந்துருக்கி லிட்டமுடன் ஓரேழு செம்பில் ஒரு மூன்று துத்தமிடில் பாரறிய பித்தளையாம் பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 8 பலம் செம்புல 2 பலம் ஈயம் சேர்த்து உருக்குனா அப்போ வரக்கூடிய அந்த உலோகத்துக்கு பேர் வெண்கலம். 7.5 பலம் செம்புல 3 பலம் துத்தநாகமிட்டு உருக்கினால் கிடைக்கக்கூடிய உலோகத்துக்கு பேர் பித்தளை. ஆமாம், அந்த பலம்னு ஏதோ சொல்றீங்களா, அது என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது பழந்தமிழருடைய எடை முறை. இப்போ அதை எப்படி சொல்லலாம், எங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுங்கன்னா ஒன்றும் இல்லை. ஒரு பலம்னா இப்போதைய கணக்குப்படி 40.8 கிராம். கிராம் கணக்கு தெரியலையே, அந்த மாதிரி 40.8 கிராம் அப்படின்றது ஒரு பலம். அந்த மாதிரி 8 பலம் செம்புல 2 பலம் ஈயமிட்டா வெண்கலம் வரும். 7.5 பலம் செம்புல 3 பலம் துத்தநாகம் இட்டு உருக்கினா பித்தளை வரும்னு ஒரு கணக்கிட்டு தமிழர்கள் தொழில்நுட்ப அடிப்படையில் பிற உலோகங்களை உருவாக்கியிருக்காங்கன்றதை நம்ம பார்த்து வியக்கிறோம். இப்படி பல உலோகங்களை உலகிற்கு கொடுத்து உலோகவியல் அப்படின்ற அந்த அடிப்படையில் எடுத்து பார்த்தோம்னா உலகளாவிய அளவில் மிகச்சிறந்த ஒரு இனமாக தமிழினம் எல்லா காலகட்டங்களிலும் இருந்து வருகிறது என்பதை நம்ம பார்க்குறோம். உலகின் மிகச்சிறந்த வாள் தமிழ்நாட்டில் குறிப்பாக தஞ்சாவூரில் உற்பத்தி ஆனது அப்படின்றத நம்ம படிக்கிறோம். அது மாதிரி பண்டைய தமிழர்கள் வாழ்ந்த இடங்கள் எல்லாத்துலேயுமே வந்து அவங்க வந்து இந்த மிகச்சிறந்த உலோகங்களை உருவாக்கி பயன்படுத்தியிருக்காங்கன்றதுக்கான அடையாளங்களை நம்ம தொல்பொருள் சான்றுகள் வாயிலாக தெரிஞ்சுக்கிறோம். இன்றைக்கு பழந்தமிழ் இலக்கியங்களில் அறிவியல் சிந்தனைகள் அப்படின்ற தலைப்பில் உலோகவியல் பற்றி நிறைய செய்திகள் பார்த்தோம். இந்த செய்திகள் எல்லாமே தமிழர்கள் பழங்காலம் தொட்டு மிகச்சிறந்த அறிவியல் சார்ந்த அறிவை பெற்றிருந்தார்கள் அப்படின்றதுக்கான அந்த சான்றுகளாக நம்ம பார்க்குறோம். இது போன்ற செய்திகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் இது போன்ற நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் இருக்குது, பிளேலிஸ்ட்லேயும் கொடுத்துருக்கேன். மறக்காமல் போய் பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் web Tamil Nanban.